பாஸ், நம்ம பிளான் ஏ வந்துட்டு சொதப்பிடுச்சு. என்ன பிளான் வச்சிருக்கோம்? எல்லாரும் கொஞ்சம் இனிமே வந்துட்டு கேர்ஃபுல்லா இருங்க. அந்த ஜிம்பாலா சும்மாவே விட மாட்டான். ஜாக்கிரதையா இருக்கணும். அவங்க இடத்துக்கு வர்றதுலேருந்து. என்ன பாலாஜி பாபா, எல்லாருக்குமே நீ அறிவுரை கொடுக்கலையா? இந்த தடவை நீ என்ன அறிவுரை கொடுத்தாலும் சரி, இந்த தடவை நான் அமல்படுத்த போற அந்த ட்ராப்ல எல்லாரும் மாட்ட போறீங்க. Nobody can escape. Boss, wonderful boss, வண்டர்ஃபுல்லா plan பண்ணி அவங்க சாப்டர் நீங்க ஃபினிஷ் பண்ணிட்டீங்க. Very good. அவங்க ஃபயர்ல அப்படி வந்துட்டு பஸ்மம் ஆயிப்பாங்க, ஆஷஸ் ஆயிப்பாங்க. இதுக்கு மேல அவங்களால நம்ம காரியத்தை தடுக்கவே முடியாது. இப்பதான் எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கு. புஷ்பவள்ளி, என்ன நீ ரொம்பவே பாராட்டி இருக்க. Very good. இந்த மாதிரி தான் நான் சொன்னது நீங்க பண்ணீங்கன்னா வச்சுக்கோங்களேன், நமக்கு நல்லதே நடக்கும். அது மட்டும் இல்ல, யாராலையும் எந்த ஆப்ஸ்டக்கலாலையும் எந்த ஒரு மனுஷனாலையும் எந்த ஒரு மிருகத்தாலையும் எந்த ஒரு ராட்சசனாலையும் நம்ம தடுக்க முடியாது. We are going to be immortal. என்னது, யாராலையும் உன் காரியத்துல தடுக்க முடியாதா? என்னது? Oh my God, Pushpavalli, Hema, notice பண்ணீங்களா? ஏதோ சத்தம் கேட்டுச்சு. Hey, who is that speaking? மறைஞ்சிட்டு பேசுறதை விட்டுட்டு ஒழுங்கா ஃப்ரண்ட்டுக்கு வாங்க. Oh my God, யாரோ ஒருத்தங்க பேசுனாங்க. அந்த டிடெக்டிவ் டிடெக்டிவ் வாய்ஸ் மாதிரில தெரியுது. ஆனா டிடெக்டிவ் தான் அழிஞ்சே போயிட்டானே. அவன் இந்நேரம் பஸ்மம் ஆயிப்பான் கூட்டத்தோட. அவன் எப்படி அப்ப அப்ப யார் பேசுறீங்க? ஹே கமான் யா, யார் பேசினாலும் சரி தயவு செஞ்சு முன்னாடி வாங்க. ஓகே, ஹே கமான் யா, சும்மா இந்த மாதிரி சிரிச்சா நான் ஒன்றும் மயந்துட மாட்டேன். ஓகேவா? ஃபர்ஸ்ட் நீங்க வாங்க. யார் அது? உன் விதி நினைச்சாலே எனக்கு ரொம்ப கொஞ்சம் வருத்தமான இருக்கு. ஹே கமான் யா, சும்மா பேசிட்டே இருக்கீங்க, யார் அது? வர போறீங்களா இல்லையா? ஹே கமான், யார் அது சும்மா பேசிட்டே இருக்க? மஞ்சிருந்து மஞ்சிருந்து தயவு செஞ்சு பேசாதீங்க. பாஸ் கடலாம் பிடிக்காது. பாஸ்க்கு நீங்க ஃப்ரண்ட்ல வந்து நீங்க வந்து முன்னாடி வாங்க. ஹா we are back. என்ன we are பேக்கா? ஹே ஏய் ஏய், நீ எப்படி வந்தா? ஹே, நான் உங்களை நான் உங்களை அங்கேயே அழிச்சிட்டேன். ஆ, அந்த நெருப்பால நீங்க எல்லாம் பஸ்மம் ஆயிப்பீங்க. ஆ, எப்படி நீங்க இங்க வந்தீங்க? நோ நோ நோ, ஏதோ பெருசா இருக்கு, ஏதோ நீங்க பெருசா பண்ணிக்கிங்க. ஏய், யார் நீங்க? ஆ, நீங்க அங்கேயே அழிஞ்சு போயிட்டீங்க. ஆ, நீங்க என்ன, நீங்க எப்படி இங்க வந்தீங்க? அங்கேயே நீங்க அழிஞ்சு போயிட்டீங்களே, என்ன நடந்திருக்கும்? எப்படி இங்க வந்தாங்க? அங்கேயே அழிஞ்சு போயிட்டாங்களே, பஸ்மம் ஆயிருக்காங்களே, எப்படி இங்க இங்க வருவாங்க?
என்ன கண்ணா அப்படியே குழம்பி போயிட்ட போல, ரொம்ப ஓவரா குழம்பாட. எங்களை என்ன நினைச்ச? உங்களோட சக்தி எவ்வளோ அபாரமானதுன்னு எனக்கும் பாபாக்கும் தெரியும். நீ எந்த எல்லைக்கு போவேன்னு எனக்கு தெரியும். உனக்கு என்ன, நம்ம கோழியை வச்சு ஒரு ஒரு யாகத்தை பண்ணி அது மூலியமா நீயும் உன்னோட அசிஸ்ட கூட்டு கலவானைகளும் பெரிய இம்மார்டல் ஆகணும்னு ஒரு ஆசை. உம் அந்த ஆசைக்காக யாரு தடுத்து வராங்களோ அவங்கெல்லாம் யாரும் கூட பார்க்காம நீங்க நான் அழிச்சிருவேன், எந்த அலைக்கு போவேன்னு எனக்கு நல்லா தெரியும். ஆகையால தான் நம்ம எல்லாரும் பேசி ஒரு பிளான் போட்டோம். ஆமா, என்ன சொன்ன என்ன சொன்ன? ஆஹ் என்னமோ சொன்னியே, அக்னியால நீங்க தான் பஸ்பம் ஆயிட்டீங்கன்னு. அது யாரு தெரியுமா? அது எக்ஸாக்டா நாம கிடையாது. அட இருங்க டிடெக்டிவ் சார், நான் சொல்றேன். என்ன ஜிம்பால மந்திரவாடி, என்னமோ பெரிய மந்திரவாடி மாதிரி என்னையே மயக்கப்பட்டிருக்க அந்த மந்திர புல வச்சு அங்கேயே நம்ம கண்டுபிடிச்சிட்டோம் நீ எவ்வளோ பெரிய மந்திரவாடின்னு சொல்லிட்டேன்னு. ஆகையாலதான் நம்ம தந்திரமா நம்ம மூளையை பயன்படுத்தி உன்னையே நம்ம ட்ராப் பண்ணிட்டோம். ஆக்சுவலி நீ தான் எங்க ட்ராப்குள்ள இருக்க, நாம ஒன்னும் உன் ட்ராப்குள்ள சிக்கவே இல்லை. ஓகே? ஆனா என்னம்மா நீங்க ஆளுக்கு ஆளுக்கு என்னமோ சொல்றீங்க. ஹே என்னம்மா புஷ்பவல்லி, ஹேமா, என்னம்மா அது? இவங்க நம் நம்ம ஒன்று பிளான் பண்ணா இவங்க நமக்கு வேணா பிளான் பண்ணி வச்சிருக்காங்க. நானும் ஒரு மந்திரவாடி, இவங்கெல்லாம் சிறு மனுஷங்க, ஆனா இவங்க நமக்கு மேல இருக்காங்க. என்ன நடக்குதுங்க எனக்கு ஒண்ணுமே புரியல. ஏமா என்னம்மா நீ சும்மா ட்விஸ்ட் மேல ட்விஸ்டா வச்சுக்கிட்டே இருக்கீங்க, எனக்கு கோவம் உறக்கப்பட்டுக்கு. அட ஃபீல் கூ பி கூல் யா. இதுக்கே இதுக்கே நீ இவ்வளவு கோவப்பட்டா அப்போ எப்படி? நான் என்ன பிளான் பண்ணணும் தெரியுமா? நீ என்னமோ சொன்னியே நெருப்புல எரிஞ்சு பஸ்ம மாட்டோம்னு சொல்றேன்னு. அது ஆக்சுவலி நம்ம கிடையாது, நம்ம அது வந்து ஒரு க்ளோன். என்னது க்ளோனா? நம்ம எல்லாருமா சேர்ந்து டிஸ்கஸ் பண்ணோம். அதாவது ஒரு க்ளோன் ஒன்று உருவாக்கிக்கணும்னு சொல்றேன்னு. ஏன்னா ஒரு சேஃப்டிக்கு. ஓகேவா? நம்ம எப்பவும் இடத்துக்கு வந்தாச்சு. என்ன சும்மா ஒரு க்ளோன் உருவாக்கி நீ என்ன எப்படி பண்ற டெஸ்ட் பண்ண. ஓகேவா? நம்ம எப்படி இருந்தாலும் நல்ல வேளை நம்ம ஒரு க்ளோனை கிரியேட் பண்ணனா என்ன டிடெக்டிவ் சார் என்ன ஆயிருக்கும்? நம்மடா அப்படியே பஸ்மமாயிருப்போம். நம்ம நிலைனா அலோகடி ஆயிருக்கும். இப்ப புஞ்சுடா மந்திரவாடி, என்ன மாமட மந்திரவாடி சார். அட உங்களுக்கு இந்த அசிஸ்டன்ஸா? என்ன ஏய் ஏமா நீ தானே இந்த camera lady, hospital camera lady. ஓ இப்பதான் சார் புரியுது. என்ன டிடெக்டிவ் சார் கரெக்ட் தானே நான் சொல்றது?
என்ன பண்ணிருப்பாங்களா? என்ன மேடம், நம் நம்ம மாபெரும் மந்திரவாதிய கூட்டுக்கலவாணி. ஸோ இவங்களோட அசிஸ்டன்ட் இல்லையா? மந்திரவாதி என்ன சொல்லியிருப்பாங்க? நம்ம வந்துட்டு நம்ம மாதிரி நம்ம கோழியை கூக்கிட்டு போறலாம் யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு சொன்னு இமேஜஸை டெலிட் பண்ணி வச்சிருப்பாங்க. டெலிட் பண்ணுன்னு சொல்லி வச்சிருப்பாங்க. இந்த மேடம் என்ன பண்ணிருப்பாங்க? ஆ சரிங்க போஸ் அப்படின்னு சொல்லிட்டுன்னு நம்ம இமேஜஸை டெலிட் பண்ணியிருப்பாங்க. இப்ப புரிஞ்சுச்சா சார்? அந்நாள் தான் அன்னைக்கு போகும்போது எந்த இமேஜுமே இல்லை, அந்த தட்டுப்பாடே இல்லையே. ஓ my God, கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டீங்க. Hey camera lady, hospital work பண்ணிட்டு இந்த மாதிரி எல்லாம் வேலை பண்ணிட்டு இருக்கீங்களா? ஆ, என்ன என்ன இப்படி கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டாங்க? அதெல்லாம் கிடையாது, நான் ஹாஸ்பிட்டல் ஆகுது கேமரா ஆகுது அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை. நீங்க ஏதோ வந்து சும்மா ஏதோ சொல்லிச்சிக்கிங்க. ஏன் என்னோட ஃபேஷியல் அப்பியரன்ஸ்ல நிறைய பேர் இருப்பாங்க, ஓகேவா? நோ நோ மேம், நீங்க சும்மா சமாளிக்கிறீங்களா? நோ நோ நோ, உங்களை அன்னைக்கு எக்ஸாக்டா நம்ம பார்த்தோமே, சும்மா ஏதாவது பேசக்கூடாது. அடடா, கையுங்களமா மாட்டிக்கிட்டோமே. நம்ம சின்னதா ஒரு திட்டம் போட்டா இவங்களோட பெரிய திட்டமாக்கி நம்மளே ஆச்சரியப்பத்தி வச்சிருக்காங்களே. ஜிம்பாலாவின் ராஜதந்திரம் வீணா போனது, ஜிம்பாலாவின் ராஜதந்திரம் வீணா போனது, ஜிம்பாலா கோபத்தில் ஜிம்பாலா. எங்க பாஸ் பத்தி என்ன நினைச்சீங்க? அவர் மாபெரும் சக்திசாலி. ஐயோ, மாபெரும் சக்திசாலி மாபெரும் மெஜிஷியனாண்டா உங்க பாஸ் ஏற்கனவே கண்டுபிடிச்சிருப்பாங்களே. நம்ம தான் வெறும் க்ளோன்னு சொல்லிட்டு நாங்க இருந்தது. அது கூட கண்டுபிடிக்கல. இப்ப மட்டும் என்ன பண்ணிட்டு போறாரு? இங்க பாரு, என்ன நீ ரொம்பவே கோபப்பட்டுட்டீங்க. என்ன ஜிம்பாலவன் என்ன நினைச்சீங்க உங்களா? ஆ ஐயோ அம்மா, இந்த பாலாவன் இந்த பையன் என்ன பண்ணான்னு தெரியலையே, நான் தூக்கிடுறான். ஏ யாராலும் என்னை காப்பாத்துங்க காப்பாத்துங்க. ஐயோ அம்மா, இந்த ஜிம்பாலா எப்படி
ஜிம்பாலா, நான் வந்து சக்திசாலி ஆயிட்டேன், you know. And now உன்னை உன்னை நான் அட்டாக் பண்ண போறேன், ஓகேவா?
ஆ ஐயோ அம்மா, என்ன டிடெக்டிவ் பலமா தாக்கிட்டானே. ஓ my God.